Karthigai deepam சீரியலோட ரிவ்யூ தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். அடுத்தடுத்த அப்டேட் வந்து கொடுத்துட்டே இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு குட்டி அப்டேட்லேயுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே ஷாக்கிங்கான விஷயம்லாம் நடந்துகிட்ருக்கு. ஸோ நம்ம சாமுண்டேஸ்வரி அவங்க அபிராமி இறந்து போனதுக்கு வந்து கூப்பிட்றாங்க நம்ம ரேவதி. ஆனால் என்னால் வர முடியாது, என்னோடய வீட்லேயுமே 2 பேர் இறந்து போனாங்க, அப்போது யாராவது கண்டுக்கிட்டாங்களா? இப்போது அவங்க குடும்பத்தில் ஒரு சாவு விழுந்துருச்சு அப்படின்ன உடனே நான் எல்லாத்தையும் மறந்துட்டு அங்கே வரணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ரேவதி பார்த்தீங்கன்னா, நீங்கள் தான் போகலை, எங்களையும் போகக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, எதுக்குமா? நான் உங்கள் பொண்ணு தானே, அப்பாவுக்கும் நான் பொண்ணு தானே, அப்போது அவர் வந்து துயரத்தில் இருக்கும் பொழுது நான் போகலைன்னா எப்படிம்மா அப்படிங்கிற மாதிரி தான் கொஷின் மேலே கொஷின் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நம்ம ரேவதி சாமுண்டேஸ்வரி பேச்சை கேட்காம அங்கேருந்து கிளம்பி கண்டிப்பாக வந்துட்டு அபிராமி இறந்து போன அவங்களுக்கு சடங்கு செய்கிற இடத்துக்கு போக தான் போகிறாங்க. ஸோ அப்படி போய் அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சாமுண்டீஸ்வரங்க உங்களை இந்த நிலைமையில பார்ப்பேன்னு எதிர்பார்க்கல அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கார்த்திக்கும் அங்கே இருக்கிறாரு. ஸோ அப்போது பார்த்தீங்கன்னா ரேவதிக்கு பயங்கர சந்தேகம் வந்ததுக்கப்புறம் பாட்டி வீட்டுக்கு போயிட்டு அங்கே இருக்க ஃபோட்டோவில் செக் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா நம்ம பாட்டியுடைய மகள் தான் இவங்க. அப்போது ராஜா தானே இவங்களுடைய பையன். அப்போது கண்டிப்பாக பாட்டியுடைய பொண்ணு இவங்க அப்படின்னா கண்டிப்பாக ராஜா தான் இவங்களுடைய பையனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம பாட்டிக்கிட்ட சத்தியம் வாங்கி கேட்குறாங்க, ராஜா தான் உங்கள் பேர் என்ன அப்படிங்கிற மாதிரி. அந்த இடத்துல பாட்டி உண்மையை சொன்னத உடனே ரேவதி பயங்கர ஷாக்கிங் ஆயிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்திக் அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சி அழறாங்க, இவ்வளோ சீக்கிரம் விட்டுட்டு போயிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ எல்லாருமே ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஆனந்த் வந்து அவர் தான் வந்து பானை உடைக்கிறத செய்கிறாங்க. கார்த்திக்கும் பின்னாடியே வந்து சுற்றி வந்து அந்த பானையை உடைச்சி அவங்கள வந்து நல்லபடியாக பார்த்திங்கன்னா வழி அனுப்பி வைக்கிறாங்க.